வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. நன்றியில் செல்வம் அதிகாரத்துடைய கடைசி குறளுக்கு வந்திருக்கோம். இந்த குறளில் வந்து ஒரு மிகப்பெரிய செல்வந்தன், ஒரு சீமான் வந்து திடீர்னு ஒரு வெறுப்புனால யாருக்கும் எந்த உதவியும் செய்யறதில்லை அப்படின்னு முடிவு எடுத்தான்னா அதனால உலகத்துக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறத ஒரு அற்புதமான உவமையோட சொல்றார் வள்ளுவர். சீருடை செல்வர் சிறுதுனி மாரி வரம் கூர்ந்தனையது உடைத்து. சீருடை செல்வர், சீர் எல்லா சீர்மைகளையும் உடைய எல்லா நலங்களையும் உடைய ஒரு பெரிய செல்வந்தன், சீருடை செல்வர் சிறு துணி அப்படின்னு சொல்றார். இந்த துணிங்கிற வார்த்தை ரொம்ப ஒரு அழகான வார்த்தை. இந்த அழகு வந்து அந்த துணிக்கு வந்து வெறுப்புன்னு பேர். ஒரு சின்ன கோபம், ஒரு சின்ன வெறுப்பு. ஒரு மிகப்பெரிய செல்வந்தன் ஒரு ஒரு கட்டத்துல வந்து என்ன எல்லாருக்கும் கொடுத்து எல்லாருக்கும் பண்ணி என்ன ஆக போகுது அப்படின்னு நினைச்சு ஒரு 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 வெறுப்புல ஒரு துளியில அவன் வந்து கொடுப்பதை நிறுத்தி விட்டால், அதாவது அவனுடைய பய நல்ல செல்வத்தை பயனடைய செய்வதாக கொடுப்பதை நிறுத்தி விட்டால், அப்படி நிறுத்தினா அது எதற்கு சமானம் அப்படின்னு சொல்றாரு. மாரி வரம் கூர்ந்தனையது உடைத்து. மாரி என்பது மழை, மாரி என்பது சாதாரண மழை இல்லை, பருவமழை. அப்படி தவறாமல் கொடுக்கக்கூடிய ஒரு பருவமழை கூர்ந்தனையது. கூர்ந்தனையது என்றால் கூர்மை கொண்டு விட்டது அப்படின்னா வறண்டு விட்டது. அந்த இடத்துல வந்து அந்த வரவேண்டிய பருவத்தில் வரவேண்டிய மழை வராமல் ஆகிவிட்டால் என்னவெல்லாம் நடக்குமோ அது எல்லாமே வந்து ஒரு சீர்மையுடைய ஒரு செல்வந்தன் ஒரு சின்ன கோபத்தினால தன்னுடைய கொடுக்கும் கொடுக்கும் விஷயத்தை நிறுத்தி விட்டான் என்றால் இப்படி நடக்கும். ஆனா மாறி வராமல் போவதுங்கிறது எதற்கெல்லாம் காரணம்? அவர் வான் சிறப்புன்னு ஒரு தனி அதிகாரம் வச்சு அதுல ஒரு மழை வரலன்னா இந்த உலகத்துக்கு என்னெல்லாம் நடக்காது, என்னெல்லாம் நடக்கும்னு சொல்லக்கூடிய வள்ளுவர் அதுல சொல்றாரு, ஒரு ஒரு இந்த மழை வந்து இந்த இந்த உலகத்துல நடக்கக்கூடிய வாழ்க்கைக்கான அச்சாரமே மழைதான். அப்போ ஒருவனுடைய ஒருவன் ஒரு செல்வத்துடைய நல்ல பலன் என்பதேங்கிறது வந்து பிறருக்கு கொடுப்பது மட்டும்தான். அந்த கொடுப்பதை ஒருவன் ஏதோ ஒரு கோபத்தினால் நிறுத்துறதுங்கிறது ஒரு மழை, ஒரு பெருமழை வராமல் ஒரு நிலமே எப்படி வறண்டு போகுமோ அந்த மாதிரி மா மக்களுடைய வாழ்க்கை வறண்டு போகும். அவனுடைய சுற்றத்தார்கள் அவனை நம்பி, அந்த மழையை நம்பி விதைக்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் எப்படி சிதறுமோ அது மாதிரி அவனை நம்பி இருக்கக்கூடிய அந்த செல்வந்தனை நம்பி அவனை சுற்றி இருக்கக்கூடிய மொத்த பொருளாதாரமும் சிதறி போகும்னு சொல்றாரு. அதுதான் இது இந்த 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 அழகான குறளுடைய சிறப்பு. வந்து ஒரு ஒரு ரெண்டு உதாரணங்களை மட்டும் வச்சுட்டு அவர் போயிடுறாரு. சீருடை செல்வர் சிறுதுணி, அது ஒரே ஒரு லைன். அதை அப்படியே வந்து முடிக்கும் பொழுது மாறி வரம் கூர்ந்தனையதுடைத்து, இதுவும் அதுவும் ரெண்டும் ஒரே விஷயம்தான். நீங்க அது என்ன ஆகுதுன்னு நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொல்லி மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி.